அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் யாவரும் ஆவலோடு உச்ச நீதிமன்றத்திலிருந்து ஒரு தீர்ப்பு வருமா, ஒரு விடிவு காலம் வருமா, நம்முடைய தென்னிந்திய திருச்சபை ஒரு நம்முடைய அட்மினிஸ்ட்ரே நம்முடைய அட்மினிஸ்ட்ரேஷனுக்குள்ளே கட்டுக்குள் வருமா என்று சொல்லி பலர் ஏக்கத்தோடு காத்து கொண்டிருக்கிறோம். எத்தனையோ பேர் கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இதில் அநேகர் சுயநலத்தோடு செயல்பட்டு இந்த வழக்கை இழுத்து கொண்டு போனால் நாம் இன்னும் தன்னிச்சையாக செயல்படலாம் என்று, தாந்தோணித்தனமாக செயல்படலாம் என்று பர்னபாஸை போன்றவர்கள் அதை கேஸை தள்ளி இழுத்து கொண்டு போவதற்கு பணம் செலவழித்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் உச்சநீதிமன்றத்திற்கு நம்முடைய சார்பில் சென்ற வழக்கறிஞரிடம் விசாரித்த போது அவர்கள் சொல்கிறார்கள், கடந்த இதர் அதாவது நம்முடைய கேஸுக்கு முன்னாடி உள்ள கேஸ் வந்து ரொம்ப நீ லென்த்தியாக விவாதம் போயிட்டு அதனால ஜட்ஜி சொல்லிட்டாங்க அடுத்த வாய்தா தள்ளி வச்சுக்கிடுவோம் அப்படின்னு ஆறு ஆறாம் தேதிக்கு தள்ளி வச்சுருக்காங்க, அடுத்த மாதம் ஆறாம் தேதிக்கு. இப்படியே வாய்தா வாய்தா என்று சொல்லி மக்கள் எல்லாம் வெந்து நொந்து போய்விட்டார்கள். இதற்கு காரணத்தை திருச்சபை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வீடு ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம். நாம் ஒன்றுபட்டு செயல்படாமல் எதற்கெடுத்தாலும் நீதிமன்றம் நீதிமன்றம் என்று சென்றபடியினால், அதுவும் உச்ச நீதிமன்றத்திற்கு செல்லவே கூடாது. உச்ச நீதிமன்றத்துக்கு சென்றபடினால் இன்றைக்கு நாம் கண்ணீருக்குள் வேதனைக்குள் இருக்கிறோம். ஆனால் குறிப்பிட்ட நபர்கள், Barnabas போன்ற நபர்கள் சந்தோஷத்தில் இருக்கிறார்கள். அவர் அபுதாபிக்கு கிளம்பிவிட்டார். அவருக்கு என்ன, யார் என்ன போனால் என்ன, எப்படி போனால் என்ன, நவம்பர் நவம்பர் மாதம் பத இருபதாம் தேதி பதினோரு மணி என்று சொன்னாலும் அவருக்கு சூடு சொரணை மானம் ஒன்றும் இல்லை. எரும மாட்டுத்தோடில் வெயில் அடித்தா எப்படி இருக்கும், அதே போல தான் பாருங்கள். யார் வீட்டு பணம் அபுதாபிக்கு கிளம்பியாச்சு. எது திடப்படுத்தல் ஆராதனை நடத்துவதற்கு. அதனால் அபுதாபியில் உள்ள நம்ம தமிழ் சொந்தங்களுக்கு, நம்முடைய சகோதரர்களுக்கு நான் அன்பாய் சொல்கிறேன், அவருக்கு தக்க பாடத்தை இந்த நாட்களில் நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். வெகுமதிகளை கொடுக்காதீங்க, விருந்துக்கு கூப்பிடாதீங்க. ஆக அயோக்கியந்தான் Barnabas. தன்னை உருவாக்கி விட்டவரை ஒரே விதியில மிதித்து ஒன்றுமில்லாமல் ஆக்கிறவர். துரோகத்தின் மறு உருவம் Barnabas. எனவே dubai அபுதாபியில் உள்ளவங்க, dubai இல் உள்ளவங்க, நீங்கள் யார் வந்தால் அவருக்கு சரியான ப படிப்படியை படி கற்றுக் கொடுங்கள். எவ்வளவோ இடங்களை பாருங்கள். அந்த ஜான்ஸ் காலேஜ் கிரவுண்டு பத்து ஏக்கர் இடத்த தாரவாத்ததுக்கு இவர் உறுதுணையாக இருந்து அதை அதை கண்டும் காணாமல் இருந்து ஒரு இரநூறு முந்நூறு பேர் வந்து அந்த காம்பவுண்டு வாலை உடைத்து அவர் வேலி போடுகிறார்கள். இவருக்கு தெரியாமல் இருக்குமா? இவர் வந்துவிட்டு அங்கே ஒருத்தர் கோஷம் போடுகிறார், திமுக ஒழிக சபரிச ஒழிக என்று கோஷம் போடுகிறார். அதற்கு இவர் அப்படிலாம் இல்லை அப்படிலாம் இல்லைன்னு சொல்லி நடிக்கிறார். இவர் தான் கூட்டிக் கொண்டு வந்தது. ஆனால் ஐயோ இல்லை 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 நமக்கு திமுக ஆதரவு என்று கபட நடமாடுகிறார். இதெல்லாம் நம்ம யூடியூப் சேனலில் முன்னாடி இருக்குது, நீங்கள் பாருங்கள்.
Dubai இல் உள்ளவங்க அவருக்கு தக்க படிப்பினை கொடுங்க. நீங்கள் நீங்களாம் மானஸ்தராக இருங்க. நீங்கள் இங்கேருந்து குடும்பத்தை விட்டு பிரிந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வெளிநாட்டில் சம்பாதிக்கிங்க. இவங்களெல்லாம் நீங்கள் தகுந்த பாடம் கொடுங்க. இப்படிப்பட்ட கயவர்களை நீங்கள் புறந்தள்ளுங்க. இவங்க வந்து திடப்படுத்தலை எடுத்து அங்கே ஒன்றும் நடக்க போது கிடையாது. அதனால் நான் வந்து போட்டி பொறாமைக்கு சொல்லணும்னு நினைக்காதீங்க. நடக்கிற ஃபேக்டை வெளிநாட்டில் உள்ளவங்க நீங்கள் என்னுடைய வீடியோ மூலம் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. அவருக்கு தகுந்த பாடத்தை கொடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அது மாத்திரமல்ல, இந்த வாய்தா பிப்ரவரி ஆறாம் தேதிக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அந்த நீதிபதி இந்த பிப்ரவரியில் ரிட்டையர்ட் ஆகிறாங்க என்று சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆகவே இந்த பிப்ரவரியிலையும் நம்முடைய தீர்ப்பு வராது. அது அப்படி ஒத்தி வைத்து விட்டு இந்த அம்மா போயிடுவாங்க. அப்புறம் அடுத்த ஜட்ஜி வருவாங்க. இப்படி கதை போயிட்டே இருக்கும். எல்லாரும் தொய்ந்து போய் ஐயா இது என்னைக்கு முடிய போகுது என்று நினைக்கும் போது திடீரென்று யாருமே இல்லாத நேரத்தை ஒரு தீர்ப்பை கொடுத்து முடிச்சிருவாங்க. இப்படி தான் நடக்க போகுது என்று நான் நினைக்கிறேன். ஆகவே நாம் எல்லாரும் ஒற்றுமையோடு செயல்படும், இந்த ஆன்மீக அணியோடு செயல்படும். இப்போ தற்சமயம் தூத்துக்குடி நேசர் டயசிஸில் தே தேர்தல் வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு லே செக்ரட்டரியை பெண்ணாசை, பொன்னாசை, பண ஆசை, மண்ணாசை இல்லாத ஒருவரை நான் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறேன். வெகு விரைவில் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் பண்ண போகிறோம். யார் தூத்துக்குடி நேசரஸ் டயசிஸ்க்கு இவர் லே செக்ரட்டரி வேட்பாளர் என்று சொல்லி. ஆகவே டிஎஸ்எஃப் அணி, எஸ்டிகே அணி என்று சொல்லி நீங்கள் பிரிந்து செல்ல வேண்டாம். எல்லாரும் ஒரே குளத்தில் ஊறின மட்டை தான். தயவு செய்து இவர்களை புறந்தள்ளிவிட்டு அனைத்து ஆயர்கள் குருமார்களும் அனைத்து லே பீப்புள்களும் இந்த இடத்துல இறங்க. விசேஷமாக அன்பான வேண்டுகோள், நல்லா ஜெபிக்கிறவங்க, ஊழிய வாஞ்சை உள்ளவங்க நிறைய பேர் டிசி எலெக்ஷனுக்கு நீங்கள் நில்லுங்க. நீங்களாம் வெளியே வந்தால் தான் நம்ம திருச்சபை மீட்கப்படும். அது அதில் இறங்கினா சாபம் சாபம் என்று நினைக்காதீங்க. ஊழியத்தில் இறங்கி அவங்க தவறு செய்தால் தான் சாபம், பணம் கொள்ளையடித்தால் தான் சாபம். ஆனால் ஊழியத்தை ஊழியமாக செய்தால் அது ஆசீர்வாதம் தான். ஆகவே நீங்கள் எல்லாரும் தயவாய் கேட்டுக்கொள்கிறேன். நல்லா ஜெபிக்கிறவங்க, ஊழிய வாஞ்ச உள்ளவங்க, நம்முடைய திருச்சபைக்கு பாடுபடணும்னு விரும்புகிறவங்க, திருச்சபை மீட்டெடுக்க விரும்புகிறவங்க, நிறைய இளைஞர்கள், வயதானவங்க எல்லாரும் தைரியமாக இறங்குங்க. நீங்கள் டிசியாக வந்து ஒரு மாற்றத்தை உண்டு பண்ண வேண்டும். நிறைய பேர் ஜெபிக்கிறீங்க, நிறைய தாய்மார் சகோதரிகள் ஜெபிக்கிறோம் என்று சொல்லுங்க. ஜெபிப்பது மாத்திரம் போதாது, நீங்கள் செயல்பட வேண்டும். இது வந்து க சரியான நேரம். கர்த்தர் என்னை கொண்டு வந்திருக்கிறார். அதே போல் நிறைய பேர் சொன்னாங்க, என் மகனை கையை வெட்டிட்டாங்க, அதை வெட்டிட்டாங்க, உங்களை கடவுளை. நிச்சயமாக கர்த்தர் என்னை பாதுகாப்பார். என்னை கொன்று போட்டாலும் நான் அவருக்காக நிற்பேன். கல்லறையெல்லாம் கட்டி வைத்து விட்டு வந்திருக்கேன். ஒரு நாளும் ஒரு மனிதருக்கும் பயப்பட போவது அல்ல. நிச்சயமாக முடியும், நம்பிக்கை வீண் போகாது. திரு தூத்துக்குடி திருமண ஆசிரத்தில் ஒரு பெரிய மாற்றம், நல்ல ஒரு பேராயரை தேர்ந்தெடுப்போம். கிளர்ஜி செக்ரட்டரி மற்றும் கவுன்சில் ஆறு கவுன்சில் சேர்மன், எல்லாவற்றையும் நம்ம அருமையானவர்களை தேர்ந்தெடுத்து சிறப்பாக நடத்தப் போகிறோம். ஆகவே குருமார்கள் எல்லாரும் ஒன்று ஒன்றுபடுங்க. நீங்கள் நூ நூற்றி அறுபத்தஞ்சு குருமார்கள் ஒற்றுமையோடு ஒரே அணியில் நீங்கள் நிற்கும் பொழுது ஒரு பெரிய மாற்றத்தை நாம் கொண்டு வர முடியும். நீங்கள் நிம்மதியாக ஊழியம் செய்யுங்க. உங்களை எந்த லே பீப்புளும் அதட்ட விட மாட்டேன். அது நான் உறுதி மொழியாக நான் சொல்கிறேன். உங்கள் ஊழியத்தை நீங்கள் தைரியமாக செய்யுங்க. உங்களை இன்டர்ஃபியர் பண்ணவோ உங்களை கொத்தடிமை போல் நடத்தவோ இங்கே நாங்கள் வரவில்லை. நீங்கள் உங்கள் ஊழியத்தை திறம்பட செய்யுங்க. ஒரு ஆத்தும ஆதாயம் பண்ணால் ஒரு லட்சம் ரூபா இன்சென்டிவ் தருவேன் என்று பலமுறை சொல்லியிருக்கிறேன். நான் நிச்சயமாக கையில் பொறுப்பை கற்று தருவார். முதல்ல தூத்துக்குடி நாசரத்து டயசிஸில் இதை நான் இம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஒரு ஆத்தும ஆதாயம் பண்ணாலும் ஐயாயிரமாக பண்ணாலும் யார் பண்ணாலும் அவங்க அட்டண்டன்ஸ் எடுத்து சரியாக வந்து ஒவ்வொரு வாரமும் தவறாமல் வந்து திடப்படுத்தல் எடுத்த பிறகு ஒரு லட்சம் ரூபாய் இன்சென்டிவ். ஆத்தும ஆதாயத்தை பண்ணுவோம், சபையை விருத்திக்க வர்த்திக்கப்படுவோம். ஆன்மீகத்தில் நம்முடைய திருச்சபை வளர்ந்து பெறுவதற்கு நாம் பாடுபடுவோம். ஆகவே ஒவ்வொரு குருமார்களும் என்னோடு கூட இசைந்து செயல்படும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். டிஎஸ்எஃப் உடைய ஆதிக்கம் முடிந்து விட்டது. எஸ்டிகே ராஜனுடைய ஆதிக்கம் கம்ப்ளீட்டாக முடிந்து விட்டது. அவர்களுக்கு வாக்குரிமையே கிடையாது. நேற்றைய தினம் உங்களுக்கு கொடுத்த வீடியோவில் எல்லாம் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ஆகவே தைரியமாக நீங்கள் எல்லாரும் முன் வைத்து வாருங்கள். எல்லா எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஸ் எல்லாருமே ஒற்றுமையோடு நீங்கள் செயல்படுங்க. நம்முடைய திருச்சபையை மீட்டெடுக்க ஒன்றுபடுவோம். இணைந்திடுங்கள் ஆன்மீக அணியோடு. God bless you.